வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மறுநாள் காலை விடிந்தது. அனைவரும் எழுந்து மனோஜ் வீட்டிற்கு செல்வதற்காக ஆயத்தமாகி கொண்டிருந்தார்கள். தங்கச்சி வாழப்போற வீட்டுக்கு போறோம், நம்ம மாமா வீட்டுக்கு போறோம் என்று அலங்காரத்தை சற்று அதிகமாகவே செய்து கொண்டனர். மாப்பிள்ளை வீடு பார்க்க போறோம், சிறப்பா போய் இறங்கணும் என்றாள் யமுனா. ஏ யமுனா, இவளை என்ன முன்ன பின்ன தெரியாத வீட்டுக்கு அனுப்ப போறோம், நம்ம மாமா வீட்டுக்கு தானடி போறோம் என்றாள் கங்கா. அக்கா, என்னதான் மாமாவா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பெண் வீடு சார்பா போறோம் அப்படின்னா நம்ம கெத்தா போக வேண்டாமா என்றாள் யமுனா. சரி சரி, சந்தோஷமா போலாண்டி கெத்தா என்றாள் அவள். எங்கக்கா அந்த ரோஜா கிளம்பிட்டாளா இல்லையா என்றாள் யமுனா. தெரியலடி, குளிச்சுட்டு உள்ள போனவ தான், இன்னும் ரெடி ஆனாலா என்னன்னு தெரியவே இல்லை. கல்யாணத்துக்கு ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆகுறாளோ என்னவோ என்று சிரித்தார்கள். ரோஜா அறைக்குள் சென்றவள் தான் அலங்காரம் செய்து கொண்டே இருக்கிறாள். தலைய தலைய புடவை கட்டி தலை நிறைய மல்லிப்பூ வைத்து அம்மன் சிலை போல் ரெடியாகி கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடன் மனோஜ் மயங்கிடணும் என்று தன் அலங்காரத்தை மெருகேற்றி கொண்டிருந்தாள் ரோஜா. நம்மளை பார்த்ததும் அவர் அசந்து போய் நிக்கணும் என்று நினைத்து கொண்டே ரெடியாகி கொண்டிருந்தாள். அனைவரும் கிளம்பி ரெடியாக இருந்தனர். ரோஜா மட்டும் வெளியே வரவில்லை. அடியே ரோஜா, இன்னைக்கு என்ன கல்யாணமா உனக்கு? நீ மேக்கப் பண்ணவே மாட்டே, இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் பண்ற என்றாள் யமுனா. ஒரு மேக்கப்பும் போடல, வரேங்கா கத்தாதீங்க என்று சொல்லிக்கொண்டே வெளியில் வந்தாள் ரோஜா. அம்மன் சிலையே அசைந்து வருவது போல் அவ்வளவு ஒரு அழகாக வந்து கொண்டிருந்தாள் அவள். நளினமான இடையழகுடன் மெய் சிலிர்க்க வைக்கும் பேரழகியாக தெரிந்தாள் அவள். ரோஜா, எப்பவும் சொல்றதையே இப்பவும் சொல்றேன்னு திட்டாதடி, எப்பவும் அழகா இருப்ப அது வேற, ஆனா இன்னைக்கு தேவதை மாதிரி இருக்குடி என்று யமுனா சொல்ல, அக்கா போதும், நிறைய தடவை சொல்லிட்டீங்க, இன்னைக்கு எதுவும் சொல்ல வேணாம், நம்ம இப்போ கிளம்பலாம் என்றாள் ரோஜா. சரி சரி கிளம்பலாம் என்று அனைவரும் கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். கங்காவின் கணவன் அவளின் அருகில் வந்தார். காதுக்குள் ஏதோ கிசுகிசுத்தார். கங்கா, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கம்மா என்றார். கங்கா வெட்கத்தில் முகம் சிவந்தாள். நீங்களா சொல்றீங்க? இதுவரைக்கும் நீங்க இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட சொன்னதே இல்லையே என்றாள். நிறைய விஷயங்களை இழந்துட்டேன் கங்கா, என்னோட சின்ன சின்ன சந்தோஷங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஆனா இனிமேல் எப்பவும் அந்த சந்தோஷத்தை நான் எடுத்துப்பேன். உனக்கும் கொடுக்க போற, என் மனைவி அழகியாதான் இருக்கா என்றார் அவர். கங்காவிற்கு தலைகால் புரியவில்லை. சரி சரி, நம்ம கிளம்பலாமா என்றார் அவர். கங்காவின் குடும்பமும் ரோஜாவும் ஒரு காரில் சென்றார்கள். யமுனாவும் வீராவும் பைக்கில் சென்றார்கள். அக்கா, நீங்க கார்ல வரலாம்ல, இடம்தான் இருக்குல்ல என்று ரோஜா சொல்ல, ஏய் ரோஜா, நான் இவரோட பைக்ல போய் ரொம்ப நாளாச்சு, நாங்க ஜாலியா வரோம், நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே வரோம் என்றாள் யமுனா. சரி சரி, சீக்கிரம் வந்து சேருங்க, உங்க அலப்பறை தாங்க முடியல என்று சொல்லிவிட்டு சென்றாள் ரோஜா.
எங்களோட ஃபீலிங்ஸ் உனக்கு இப்போ புரியாது, இன்னும் ரெண்டு வாரத்துல புரியும் என்றாள் யமுனா. பைக்கில் போகும்போது என்னங்க அமைதியா போறீங்க என்றாள் யமுனா. அமைதியா போகலடி, உன் அழகுல மயங்கி அடங்கி போயிட்டு இருக்கேன். மாமா தோல்ல கையை போட்டு நெருக்கமா உட்காரு என்றான் வீரா. ஏன் இப்போ மட்டும் நெருக்கம் இல்லாமையா இருக்கேன் என்றாள் யமுனா. பார்த்து கூட நுழையக்கூடாது, அப்படி உட்காரணும், அதனால தானே மாமா கூட வந்த என்று வீரா சொல்ல, ஆமா வந்தேன், ஆனா எல்லாரும் பாப்பாங்கல்ல என்றாள் அவள். யார் பார்த்தா நமக்கு என்ன, தோல்ல கையை போட்டு ஜம்முன்னு உட்கார்ந்து வாடி என்றான் வீரா. சிரித்துக்கொண்டே யமுனாவும் அவனை அணைத்து கொண்டு பயணித்தாள். சரி வாங்க போகலாம் என்று கிளம்பி ஒரு வழியாக மனோஜ் வீட்டிற்கு சென்றார்கள் அனைவரும். இங்கு ரோஜாவின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தான் மனோஜ். அவள் வரும்போது அவன் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் என்றெல்லாம் சிந்தித்து கொண்டிருந்தான். பின் தர்மராஜும் மனோஜும் எல்லோரையும் வரவேற்பதற்காக வாசலில் நின்றார்கள். காரை விட்டு எல்லோரும் இறங்கும்போது ரோஜாவை பார்க்க மனோஜின் கண்கள் பரபரத்தது. அவளை காணாமல் கண்கள் தவித்து கொண்டிருந்தது. மெதுவாக கார்கதவை திறந்து கொண்டு காலை கீழே வைத்தாள் ரோஜா. அந்த பாதத்தை பார்த்தவனின் மனது படபடத்தது. ஒரு மகாராணியைப் போல் வந்திறங்கினாள் ரோஜா. அவளை பார்க்க பார்க்க ஆசை தூண்டியது. அவனின் மனம் தாறுமாறாக தறிக்கட்டு ஓடிக்கொண்டிருந்தது. அவளை பார்த்த கண்கள் கிறங்கத்தான் செய்தது. மீண்டும் ஒரு முறை அவளை பார்த்து கண்ணடித்து வரவேற்றான். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, மாமா ரோஜா என் வீட்டு மருமகளே என்று வரவேற்றார் தர்மராஜ். பின்பு அவர் வீட்டில் சமையல் வேலை பார்க்கும் பெண் ஒருத்தியை அழைத்து வந்து ரோஜாவிற்கு ஆரத்தி எடுக்க சொன்னார். ஆரத்தி எடுத்த பின் உள்ளே அழைத்தார்கள். ரோஜாவும் வீட்டிற்குள் சென்றாள். எல்லாரும் வாங்க உட்காருங்க என்று சொல்லிவிட்டு தர்மராஜ் சுப்புவை அழைத்தார். சுப்பு, எல்லாருக்கும் ஜூஸ் கொண்டு வந்து கொடு என்றார். என் தங்கச்சி பொண்ணுங்கெல்லாம் இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வீட்டை சுத்தி பாருங்க. என்னம்மா வீடெல்லாம் பிடிச்சிருக்கா என்றார் தர்மராஜ். கங்கா மாமியாரின் விரித்த கண்கள் மூடவில்லை. இவ்வளவு பெரிய பங்களாவா என்று வாயை திறந்தவர்தான் இன்னும் மூடவில்லை. என் அம்மாவோட அண்ணன் அவர் இந்த ஊர்லயே ரொம்ப பெரிய பணக்காரர். என் தங்கச்சி அவங்க ஆபீஸ்ல தான் வேலை பார்க்கறா. ரோஜா அவரோட தங்கச்சி பொண்ணுன்னு தெரியாமலேயே என் தங்கச்சியை கட்டிக்க அவங்களுக்கு பூரண சம்மதம். அவங்க பணத்துல மட்டும் இல்ல, குணத்திலையும் பணக்காரங்க தான் என்றாள் கங்கா. நாமெல்லாம் என்ன வசதி, இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்களா இருக்காங்க என்றாள் லக்ஷ்மி அம்மாள். ஆமாத்த உண்மைதான். ஆனா விதியை பார்த்தீங்களா, எங்க மாமா எங்க பக்கத்திலேயே இருந்தும் எங்க அம்மா அவங்கள பார்க்காமலேயே இருந்து போயிட்டாங்க. இதெல்லாம் பார்க்க அவங்களுக்கு கொடுத்து வைக்கல. எங்க அம்மா மட்டும் இதெல்லாம் பார்த்துருந்தாங்க பூரிச்சு போயிருப்பாங்க என்றாள் கங்கா. கவலைப்படாதம்மா, அவங்களோட ஆசீர்வாதத்துல தான் உன் தங்கச்சி வந்து இவ்வளவு பெரிய வீட்டில் வாழ போறா. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா இது எல்லாம் அவளுக்கு தானே என்றாள் லக்ஷ்மி அம்மாள்.
அத்தை, அவ மனசார அந்த பையனை விரும்பினா, அந்த பையனும் அவளை விரும்புறாரு. வாழ்க்கை ஒரு தடவை தான், அவங்கவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு நினைச்சோம். எங்க அம்மாவோட ஆசீர்வாதத்துல இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. நாங்க காசு பணத்துக்கு ஆசைப்படலை, என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும், அதை மட்டும்தான் நினைச்சோம் என்றாள் கங்கா. சரி வாங்க, எல்லாரும் அப்படியே வீட்டை சுத்தி பாருங்க என்றான் மனோஜ். இருக்கட்டும், மெதுவா பார்ப்போம், இப்போ என்ன அவசரம், இப்போதானே வந்தோம் என்றாள் ரோஜா. என்ன மனோஜத்தான் ரோஜா கிட்ட தனியா பேசணும்னு நினைக்கிறீங்க போல, கூட்டிட்டு போங்க, நாங்கெல்லாம் யாரும் வரல, இங்கேயே இருக்கோம் என்றாள் யமுனா. என்னங்க நீங்க கிண்டல் பண்றீங்க, வேணும்னா நீங்களும் கூட வாங்க, பரவாயில்ல என்றான் மனோஜ். சிவபூஜைக்கு கரடி எதுக்கு என்றாள் யமுனா. நீங்க உங்க மனைவியா வரப்போற ரோஜாவை மட்டும் கூட்டிட்டு போங்க, அவங்களுக்கு தான் இந்த வீடு பிடிக்கணும், உங்க வீட்டுல அவங்க தானே வாழ போறாங்க என்றாள் மறுபடியும் யமுனா. சரி ரோஜா, வா சுத்தி பார்க்கலாம் என்று அவளை அழைத்தான் மனோஜ். ரோஜா வெட்கத்துடனே அவன் பின்னாடியே சென்றாள். எங்கே சரவணனும் ராஜியும் வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன், இன்னும் வரலையா என்றாள் அவள். அவன் வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னான், ஆனா ராஜி எப்படி வருவாங்கன்னு தெரியலையே என்றான் மனோஜ். சரி, அவங்கெல்லாம் வரத்துக்குள்ளேயும் உனக்கு எல்லாத்தையும் காட்டிடுறேன் வா என்றான். எதை காட்ட போறீங்க என்றாள் ரோஜா. வீட்டை தாண்டி சொல்றேன் வா என்று அவளை அழைத்து சென்றான். அவளை ஒவ்வொரு அறையாக அழைத்து சுத்தி காட்டி கொண்டிருந்தான். அவளின் மைவிழி பார்வை அவனை மயக்கியது. ரோஜாவை அணைத்து கொள்ள மனம் ஏங்கியது. கடைசியாக அவனின் பெட்ரூமுக்கு அழைத்து சென்றான். உள்ளே சென்றதும் கதவை தாளிட்டான். என்னங்க என்ன பண்றீங்க, எதுக்கு இப்போ லாக்கெல்லாம் போடுறீங்க என்றாள். வெளியில எல்லாரும் இருக்காங்க, தவறா போயிடும், கதவை திறங்க, எனக்கு பயமா இருக்கு என்றாள் ரோஜா. என்னது, என் கூட தனியா இருக்க பயமா இருக்கா என்று அவள் அருகில் சென்ற மனோஜ் மெதுவாக ரோஜாவின் இடையை அணைத்தான். அவள் மேனி சிலிர்த்தது. இன்னும் கொஞ்ச நாள் தானே, பொறுத்துக்கங்களேன் என்று அவன் காதில் கொஞ்சலாக கிசுகிசுத்தாள். அவனோ விஷமத்தோடு அவன் கைகளை அங்கும் இங்கும் மெதுவாக படரவிட்டு, எனக்கு சொந்தமான இடங்கள் தானே, கொஞ்சம் சென்று வருவதில் என்ன தவறு என்று சிறிது தாராளமாகவே அவளை அணைத்தான். அவளது மேனி சூடு பிடித்தாலும் அவளுக்கு வெக்கம் பிடுங்கி தின்றது. அந்த ஏசி அறையில் இளம் குளிரில் மனோஜின் ஸ்பரிசம் இன்பத்தையே தந்தாலும் ஒருவித வெட்கமும் பயமும் அவளை சூழ்ந்து கொண்டன. அவனது முகமோ அவளை நோக்கி வருவதைக் கண்டு இன்னும் மனம் அதிகமாக சிறகடித்து பறந்தது. அந்த இன்பமான பயத்தில் அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவனது சூடான மூச்சு அவளது கன்னத்தில் பட்டு அவள் இன்ப வேதனையை அதிகமாக்கியது. அவனது அரவணைப்பு அவளுக்கு தர்ம சங்கடத்தை அதிகமாக்கி கொண்டிருந்தன.
இனி என்ன நடக்குமோ என்று துடிக்கும் இதயத்துடன் நினைத்து கொண்டிருந்தாள். திடீரென்று மனோஜின் உதடுகள் ரோஜாவின் இதழ்களுடன் இணைந்து ஒருங்கியது. இருவருக்கும் மின்சாரத்தினால் தாக்கப்பட்டது போன்ற உணர்வு ஏற்பட்டது. அத்தான் விடுங்க, யாராவது வந்திட போறாங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே யாரோ டொக் டொக் என்று கதவை தட்டினார்கள். அச்சச்சோ, யாரோ வந்துட்டாங்க, இதுக்கு தான் சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு, இப்ப பாருங்க என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி என்று பதற ஆரம்பித்தாள் ரோஜா. ஏய் அமைதியா இருடி, ஏன் டென்ஷன் ஆகுற? நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக போறவங்க தானே, இது நம்மளோட பெட்ரூம் தானே, அமைதியா இரு, நான் போய் யாருன்னு பார்க்கறேன் என்று அரை கதவை திறந்தான் மனோஜ். கதவை திறந்தபோது வெளியில் காத்திருந்தது அவனுக்கு அதிர்ச்சி. சரவணனும் ராஜியும் வெளியில் நின்று கொண்டிருந்தார்கள். என்ன சார் அப்படியே ஷாக் ஆகி போய் நிக்கிறீங்க, என்ன ஆச்சு என்றாள் ராஜி. ஒண்ணுமில்லையே, ஒன்னும் இல்லையே, சும்மா ஏசி ஓடிட்டு இருக்குல்ல அதனால லாக் பண்ணினேன். அது மட்டும் இல்லை, ஒரே சத்தமா இருந்துச்சா அதான் கதவை சாத்தி வச்சேன். சும்மா ரோஜாவும் நானும் பேசிட்டு தான் இருந்தோம், வாங்க வாங்க உள்ள வாங்க என்றான் மனோஜ். என்னடா மனோஜ், ஏசி போட்ட கதவை லாக் பண்ணினதெல்லாம் ஓகே, அதுக்கு ஏன் தாப்பா போடணும் என்றான் சரவணன். ஏண்டா மனோஜ், ஏசி போட்ட கதவை லாக் பண்ணினதெல்லாம் ஓகே, அதுக்கு ஏன் தாப்பா போடணும் என்றான் சரவணன். மச்சான் நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு சைலண்டா இரு என்று சரவணன் காதருகில் சென்று கிசுகிசுத்தான் மனோஜ். டேய் சரவணா, என்னடா இவ்வளவு லேட்டு, ஏன் என்னாச்சு, இவங்க கூட வந்து நிக்கிற, எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தீங்களா என்றான் மனோஜ். இல்ல மச்சான், நான் கார்ல வந்துட்டு இருந்தேன், இவங்க வந்த ஆட்டோ ஏதோ ரிப்பேர் போல ரோட்ல நின்றுட்டு இருந்தாங்க, அதான் நான் இங்கே தானே வரேன், எங்கே போறீங்கன்னு கேட்டேன், அவங்களும் இங்கே தான் வரதா சொன்னாங்க, கூட்டிட்டு வந்தேன் என்றான் சரவணன். உள்ளே ரோஜா நின்று கொண்டிருந்தாள். இவர்கள் முகத்தை பார்க்கவே அவளுக்கு கூச்சமாக இருந்தது. என்னடி ரோஜா, ரூமை பூட்டிட்டு உள்ளே இருக்கீங்க, எதுவும் பிராக்டிக்கலா என்றாள் அவள். போடி கிண்டல் பண்ணாத, பேசாம இரு, வாங்கண்ணா எப்படி இருக்கீங்க என்றாள் ரோஜா சரவணனை பார்த்து. நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாமா? என்ன மச்சான் என்ன நடக்குது என்றான் சரவணன். ஏன் பார்த்தா தெரியல, விருந்துதான் என்றான் அவன். யாருக்குடா விருந்து, அதான் எனக்கு குழப்பமா இருக்கு என்றான் சரவணன். சரவணன், உன்னை கூப்பிட்டதே தப்பா போச்சுடா, சமய சந்தர்ப்பம் தெரியாம வந்துட்ட என்றான் மனோஜ். சாரி மச்சான், எப்பவும் போல உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், உன்னை வந்ததும் பார்க்கணும்னு நினைச்சேன், அப்பா தான் சொன்னாரு மேலே வீட்டை சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு. சாரி மச்சான், எப்பவும் போல உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், உன்னை வந்ததும் பார்க்கணும்னு நினைச்சேன், அப்பா தான் சொன்னாரு மேலே வீட்டை சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு அவர் நினைச்சிட்டு கீழே உட்காந்துருக்காரு, ஆனா நீ எதை சுத்தி பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு தானே தெரியும் என்றான் சரவணன். சத்தமா பேசாதடா லேடிஸ் முன்னாடி என்றான் மனோஜ். சரி சரி, இதெல்லாம் ரெண்டு வாரம் கழிச்சு பார்த்துக்கலாம் மச்சான், இப்போ வீட்டை மட்டும் சுத்தி காமி என்றான் சரவணன். அதான் வந்துட்டியே, இனி அதையும் பண்ண முடியாது, வா உட்காரு என்று அனைவரும் உட்கார்ந்து பேச ஆரம்பித்தனர்.
என்ன ராஜி, என் நண்பன் என்ன சொல்றான்? தொண தொணன்னு பேசிட்டு இருந்திருப்பானே என்றான் மனோஜ். ஆமா சார், வாயை திறந்தா மூடவே மாட்டேங்கிறாரு. அன்னைக்கே இவர் கூட அனுப்பி விட்டீங்களே, அப்போவே இவர்கிட்டே இருந்து தப்பிச்சா போதுன்னு போனேன். ஆனா இன்னைக்கு மறுபடியும் அதே மாதிரி மாட்டிக்கிட்டேன். உங்க ஃப்ரெண்டா இருக்காரு, ஆனா உங்க மாதிரி இல்லையே சார் என்றாள் ராஜி. என்ன அந்த அண்ணனை ரெண்டு பேரும் இவ்வளவு ஓட்டுறீங்க? உங்களை மாதிரி கிடையாது அந்த அண்ணா, நல்லவர் என்றாள் ரோஜா. அப்படி சொல்லுமா ரோஜா, என்ன மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும். உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு, என்னைய விட இன்னும் நாலு மடங்கு ஜாஸ்தியா பேசுறவன் தான் உங்க ஃப்ரெண்டுக்கு புருஷனா கிடப்பான். இது என்னோட சாபம் என்றான் சரவணன். ரோஜாவுக்கு அப்போதான் ஒரு பொறி தட்டியது. ஏன் ராஜியோட துணையா இந்த அண்ணன் இருக்கக்கூடாது, இவருக்கும் யாரும் இல்லைன்னு மனோஜ் சொல்லியிருக்காரே என்று மனோஜை பார்த்தாள் ரோஜா. மனோஜுக்கு அதே எண்ணம் வந்துவிட்டது போல. ரோஜாவும் மனோஜும் ஒருவரை ஒருவர் நோக்கி கண்களால் பேசிக்கொண்டனர். இவங்க ரெண்டு பேரையும் வாழ்க்கையில இணைச்சிட வேண்டியதுதான் என்பது போல. ஹலோ, நாங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், எங்களை மறந்துட்டு நீங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா என்றாள் ராஜி. நாங்க ஒன்றும் ரொமான்ஸ் பண்ணலாமா, உனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாமான்னு யோசிக்கிறோம். உங்களுக்கும் ரொமான்ஸ் பண்ற வயசு வந்துருச்சுன்னு பேசிட்டு இருக்கோம் என்றாள் ரோஜா. என்னடி பேசுற, என்ன சொல்ற நீ, எனக்கு ஒன்றும் புரியலையே என்றாள் ராஜி. ராஜி, ஒன்றும் பேசலடி, அடுத்த கல்யாணம் ரெடி ஆயிடுச்சு என்றாள் அவள். யாருக்கு என்ன கல்யாணம் என்று ராஜி கேட்க, உனக்கு தான் என்றாள் ரோஜா. ஆமாண்டி, நீ மாப்பிள்ளைய பக்கத்திலேயே வச்சிருக்க, நாளைக்கே கல்யாணம் பண்ண போற என்றாள் ராஜி. உண்மைதாண்டி ராஜி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் மாப்பிள்ளை பக்கத்துல தான் இருக்காரு என்றாள் அவள். யார சொல்ற என்பது போல் பார்த்தாள் ராஜி. வேற யாரும் இல்லை ராஜி, இதோ என் நண்பன் சரவணன் தான். ஏன் உங்களுக்கு இவனை பிடிக்கலையா? என்னை விட நூறு மடங்கு நல்லவன், கொஞ்சம் அதிகமாக பேசுவானே தவிர மற்றபடி என் நண்பன் சொக்க தங்கம். இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஓகேன்னா சொல்லுங்க, இப்பவே அப்பா கிட்ட சொல்லி ரெண்டு மணமேடை போட சொல்றேன் என்றான் மனோஜ். ஏய், யாரை பத்திடா பேசுறீங்க? என்னைய பத்தி தானடா பேசுறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா என்றான் சரவணன். ஏண்டா, ராஜியை விட ஒரு நல்ல பொண்ணு உனக்கு கிடைச்சிருமா என்ன என்றான் மனோஜ். சரவணன் ராஜியை பார்த்தான். இருவருக்குமே அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றவில்லை. ஆனால் இப்பொழுது அவர்கள் கண்களிலும் ஒரு காதல் பொறி தெரிந்தது. மச்சான், என்னடா இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க என்றான். நாளும் நல்லா இருக்கு, விஷயமும் நல்லா இருக்குன்னா உடனே பேசிடணும், ஜவ்வு மாதிரி இழுக்கக்கூடாது. எப்படியும் உனக்கு லவ் வந்தாலும் சொல்ல மாட்டேன், அவங்களும் அப்படித்தான். அதுக்கப்புறம் நீங்கள் காதலிச்சு லவ்வை சொல்லி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளேயும் பாதி வயசு போயிடும். கல்யாணத்தை பண்ணிட்டு வேணும்னா லவ் பண்ணலாம். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கும் தானே என்று மனோஜ் கேட்க, மச்சான் நீ பொசுக்கு பொசுக்குன்னு கேட்காதடா, அவங்க என்னை முறைக்கிற மாதிரி பார்க்குறாங்க என்றான் சரவணன். அப்படியா ராஜி, அவனை முறைச்சு பார்க்குறீங்களா என்ன என்றான் மனோஜ். சார், நீங்கள் என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, நான் போறேன் என்று எழுந்து ஓடினாள் ராஜி.
சரவணன் ராஜியின் பொருத்தம் எப்படி? கல்யாணத்துக்கு சம்மதிப்பாளா ராஜி? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.